இவங்க கேட்கிற பார்த்தா நாலு மணி தான் ஃபோன் பண்ணுவாங்க போல.
வேலை வாய்ப்புகளும் கொடுப்பீங்களா இங்க?
உங்களுக்கு இல்ல, கேர்ள்ஸுக்கு கொடுத்தா கொடுப்பாங்க.
கேர்ள்ஸுக்கு
உங்களுக்கு
இல்ல இல்ல.
எல்லாம் நல்ல குறை.
எந்த வேலைக்கு ஒன்று எடுப்பான்னு போலாங்க நாளைக்கு நாளைக்கு.
அவர் போயிட்டு வந்தாருண்ணா வேற எடுத்து.
போயிட்டு வந்தியா?
எல்லாரும் கேர்ள்ஸ் தான், அறுவாசியா பாய்ஸ்.
இல்ல, ரெண்டுலயும் நன்மையும் இருக்கு தீமையும் இருக்கு தம்பி.
ஓ சொல்லுங்க.
இல்ல இல்ல சொல்றேன் நான், எதை சூஸ் பண்ணாலும் அதை பயன்படுத்துற விதத்தை பொறுத்து இல்லையா?
ஓ விதத்தை பொறுத்து இருக்கு. விதத்தை பொறுத்து இருக்கு.
அப்ப அவங்க எப்படி அதை பிளான் பண்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணலாம்.
பண்றாங்கன்றத பொறுத்து இருக்கு.
இப்ப சிலருக்கு அவங்க ஃபியூல் அடிச்சா அவங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும், சிலருக்கு உங்கள்கிட்ட விட்டா அது பெனிஃபிட்டா இருக்கும்டா.
அதான் அதான். ஓ ஓ அப்போ அதனால இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு கேட்டுக்கொள்வோம், நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு இப்போ நாங்கள் இங்கேருந்து இப்போ ஏர்போர்ட் போகணும்னு சொன்னால், இப்போ பேனுக்கு சொன்னால் 16,000 ரூபாய்க்கு டீசல் அடித்தா வந்து காணும். என்ன இப்போ அவங்க ஏர்போர்ட் போயிட்டு திருப்பி அவங்க இப்போ கொழும்புக்கு போகிறாங்க, டவுனுக்கு போகிறாங்கன்னு சொன்னால் இன்னும் 2,000 ரூபாய்க்கு நாங்கள் எக்ஸ்ட்ரா அடிப்போம். என்ன அப்போ அதெல்லாம் கேட்டு தான் நாங்கள் போவோம். அப்போ அவங்க டிரைவர் வந்து கால் பண்ணுவார், ஏர்போர்ட் போயாச்சு இன்னும் கொழும்பு போகணும்னு சொல்கிறாங்கன்னா இப்போ நாங்கள் ஃபியூல் அடிக்கணும்னு சொன்னால் அவங்கள்ட்ட கதைப்பேன், அம்மா நாங்கள் வந்து பேசினது வந்து இங்கேருந்து ஏர்போர்ட் போகிறது மட்டும்தான், அப்படி போகிறோம்னு சொன்னோமா எக்ஸ்ட்ரா நீங்கள் அடிச்சு கொள்ளுங்க, இல்லாட்டி அது ஒரு சார்ஜ் நாங்கள் எடுப்போம்னு சொல்லுவோம். அப்போ அப்படித்தான் இது பண்ணணும். ஆனால் நாங்கள் மேக்ஸிமம் என்ன
அதான் இப்ப என்னடா அந்த விதிமுறைகளை நீ இதுல சொல்லி முடிக்கல, அது ஃபோன் பண்ணுவாங்க.
ஓ ஓ
அப்போ அவங்கள நேரடியாக கூப்பிட்டு அவங்களுக்கு விளங்கப்படுறதுக்காச்சு தான் செய்யலாம்.
இதுல விளங்காது. இப்போ நார்மலாக சொல்லி கொடுறேன் இப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு.
ஏண்டா இதுல வந்து சொன்னா ஒரு குழப்பமா இருக்கும். ஏண்டா அது அவங்களோட தேவையில டிபெண்ட் பண்ணியிருக்கல வந்து என்ன மாதிரின்றது.
அதான் அதான் கண்டிப்பா.
அதனால ஃபோன் பண்ணா
இப்போ அதனாலன்னா ஒருத்தருக்கும் இல்லாம அவங்களே அதை ஃபியூல் அடிக்காங்கன்னா அவங்களுக்கு மன திருப்தி. என்ன இப்போ
நீ வேண்டாம் இப்படி சொல்லலாம். என்னண்டா இப்போ நார்மலா வெளியில போற இதுகளை விட உங்களுக்காண்டி கொஞ்சம் பண்ணாலும் நாங்கள் எங்களை நம்பி வரக்கு குறைச்சி செஞ்சிடறோம்.
இல்ல உண்மையிலேயே குறைத்தா இங்க இவர்கிட்ட கேளுங்க இவர்.
இல்ல, இது குறைஞ்ச விலை தான், மிக குறைஞ்ச விலை தான்.
இல்ல அதை தான் நான் சொல்றேன். அதை சொல்லிவிட்டா ஓகே தவிர இப்ப நீங்க வந்து ரேட்டுகள் சொல்ல போனா அது கனவிதமான கேள்வி உருவாகி கொண்டே
பயம் இல்லாம வரலாம்.
அப்ப நாங்க இப்ப அண்ணா சொன்னா நீங்க நேரடியா வாங்கினா நான் வாகனத்துல விலையை பத்தி உங்களுக்கு எவ்வளவு பெர்சன்டேஜ் வந்து நான் கதை பண்ணி கூப்பிட்டுனாங்க.
இருக்கு.
அப்ப அண்ணா வந்து அவர பெர்சன்டேஜை கதைச்சதை விட என்ன தம்பி நீங்க என்ன கொழும்பு போயிட்டு வர்றதுக்கு இவ்வளவு சீப்பா எடுக்கிறீங்க, நமக்கு வந்து கட்டுப்படி ஆகாமா, நம்ம வந்து 5 தரம் கொழும்பு போயிட்டு வந்தா நம்ம சர்வீஸ் போடணும், கார் வேகனர் கார், அப்போ சர்வீஸ் போகணும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் சொன்னார். அப்போ நான் சொன்னேன்னா நம்ம நிறைய வாகனம் எடுத்து செய்யணும்னு சொன்னா நம்மள்ட்டே வந்து ஆக்கள் போகணும்னு சொன்னா 2000 3000 நம்ம குறைச்சா தான் நம்மள்ட்ட வருவாங்களே. என்ன ஏன்னா இப்போ நிறைய பேர் செய்கிற இடத்த தெரியுதாண்ணா இங்கே வரணும்னு சொன்னா நம்ம குறைச்சி தானே போவாங்க. அடுத்த நமக்கு விலங்கு தான் என்ன இவ்வளோ எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டேன், இந்த டீலுக்கு உங்களுக்கு ஓகேன்னா மட்டும் நீங்கள் எங்களோட சேர்ந்து பயணிக்க சொல்ல.
இப்ப நீங்க இனி இப்படி சொன்ன விதத்துல அதை மட்டும் சொல்லாமாண்டா கொழும்புக்கு எவ்வளவு எடுக்கிறீங்களேன்ட்டு. நீங்க இப்படி எவ்வளவு குறைவான்னு சொல்லி அவர் கேட்டதால எவ்வளவு எடுக்கிறீங்க கொழும்புக்கு?
நான் கொழம்புக்கு வந்து இப்போ காரன்னு சொன்னாலும் வந்துட்டு நாங்கள் ஒரு 12,800 ரூபா எடுப்போம் எங்கேருந்து போகிறதுக்கு.
இங்க இருந்து போறக்கா
பியூலாம் அவங்களோட அவங்களோட அப்படி மொத்தம்
அவங்களுடைய
டிரைவர்லாம்
வேன்டா
டிரைவர் சம்பளம் எல்லாம் அவங்க தான் கொடுக்கணும்.
அவங்க கொடுக்கணுமா?
அது நாங்கள் டிரைவருக்கும் இது சேர்ந்து சொன்னோம், வாகனத்தில் செலவு மட்டும் தான் சொன்னாங்க.
காருக்கு மட்டும்தான் 12,500.
காருக்கு மட்டும் 12,500.
ஓ இப்போ வேனுக்கும் அடுத்து வந்து நாங்கள் வேனுக்கும் அடுத்த டிரைவரோட சேர்த்து நாங்கள் 21,000 தான் எடுக்கிறோம்.
ஆ.
வேனுக்கும் டிரைவருக்கும் 16,000 ரூபாய்க்கு நம்ம டீசல் அடிச்சோம்னு சொன்னால் 37,000 தான் முடியும்.
ஆ. ம். ஆ.
அப்போ இங்கேருந்து மற்ற இடத்த போகிறதுக்கு வந்து 45,000 போகுதுன்னு.
40,000 போதும்.
40 இப்போ நார்மலாக கேட்க போனால் வந்து 40,000 எடுக்கிறாங்க.
45 ரூபா.
ஏசி போட்டு போனால் 48. நான் வந்து மட்டக்களப்பில் ஒரு சில இடங்கள் எடுத்து கேட்டேன் 50 எல்லாம் கேட்டாங்க நேற்று. அப்போ கிட்டத்தட்ட 40,000 பார்த்தாலேன்னா 7,000 ரூபாய் கிட்ட 8,000 கிட்ட குறைய வருது.
8,000 கிட்ட. மற்ற கோமனா நீ ஏசி போட்டு வர்றதே நல்ல மேடம். அதை சூஸ் பண்ண. ஏன்னா வேனுக்கும் வந்து சேஃப்டி அது.
ஏசி போட்டு தான் அண்ணா. இப்போ அவங்க தானே இப்போ டீசல் அடிப்பாங்க.
ஏ அடிப்பாங்க.
16,000 ரூபாய்க்கு அடிச்சா ஓகே. எங்களுக்கு தெரியும் ஏர்போர்ட் போகிறோம்னு சொன்னால் இங்கேருந்து களுவாஞ்சிலேருந்து போகிறோம்னா 16,000 ரூபாய்க்கு அடிச்சா ஓகே.
ம்.
அப்போ 37,000 தான் வந்து வேனுக்கு வந்து முடியும். காருக்கு வந்து 27,000 அப்படி தான் முடியும். எல்லாம்
முடியும் முடியும்.
இப்போ வந்து ஏன் சொன்னா இப்போ வந்து கிலோமீட்டர் கணக்கில் இல்லை 12,500 டோட்டலாக டோட்டலாக 12,800 ரூபானே காருக்கு.
டோட்டலாக 27 28 தான் முடியும். இல்லை அன்லிமிட்டெட். ஆ ஆ ஆ காருக்கு இப்போ கிலோமீட்டர்னு சொன்னால் வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா கிலோமீட்டர் அன்லிமிட்டெட் இருக்குது.
வேறு வேனுக்கு ஓ அதான் கேட்குறேன்.
அதுக்கு வந்து 8,900 ரூபா ஒரு நாளைக்கு 220 கிலோமீட்டர் இருக்குது.
ஓ ஓ
ஆ
8,900 எக்ஸ்ட்ரா கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டருக்குன்னா 25 ரூபா சார்ஜ் பண்ணுறோம்.
25 ரூபா உண்மையிலே அது குறைவு தான்.
25 ரூபா.
ஏன்டா நான் என்ன தெரிஞ்சு 50 இல்லை 50 60 ரூபா
ஓ வெளியில் 65 அப்படி எல்லாம் போகுதுண்ணா.
60
60 ரூபா போகுது.
அப்படி.
65 ரூபா எடுக்கிறாங்க.
100 ரூபா போடுறாங்க சில இடத்து.
100 ரூபா போடுறாங்க.
அது சிங்கப்பூர்ல நினைக்கிறேன் நான்.
நாங்கள் இல்லை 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 இருக்கு.
ஸ்ரீலங்கால
ஓ
இல்லை 100 ரூபா இருக்கு சில இடத்துல, ஒவ்வொரு இடத்துல
கிலோமீட்டருக்கு.
200 ரூபா இருக்குண்ணா.
வித்தியாசம் கிலோமீட்டர் இருக்கு. ஆ
இங்க ரெண்டர்
அது சில காரை பொறுத்து இருக்குங்கண்ணா.
காரை பொறுத்த நான் ரெண்டு காரில் வந்து
கொடுக்குறாங்க.
வேகனருக்கு 200 ரூபா எடுக்கிறாங்க.
வெகனா இருக்கா?
100 கிலோமீட்டர் இருக்கு ஒன் டேல.
ரெண்டர் கார் கொடுக்குறாங்க.
அப்ப வீட்டா நிக்க நினைக்கிறேன் வெகனா கூடுதலா.
வெசலுக்கெல்லாம் வந்து ஒன் டேக்கு 150 கிலோமீட்டர் கொடுக்குறாங்க லிமிட்டட்.
நாங்க இப்ப என்ன காரா இருந்தா வேகனா இருந்தாலும் சரி, இப்போ 141 இருந்தாலும் சரி, எக்ஸிவா இருந்தாலும் என்ன காரா இருந்தாலும் வந்து எக்ஸ்ட்ரா கிலோமீட்டருக்கு 25 ரூபா எடுக்கிறாங்க.
ம்.
இப்போ கொழும்புக்குன்னா போய் வர டோட்டல் அதான் கேட்குறேன்.
ஆனா அது உண்மையிலேயே அது இப்போ எக்ஸியோக்கெல்லாம் நீ 25 ரூபான்றது பயங்கர லாபம்டாப்பா. ஏன்னா இப்போ வெகனாருக்கும்
ஏன் இப்போ கொழும்பு போய் வரேன்டா. கொழும்புக்கு போய் வர்றது காருக்கு மட்டும் டோட்டல் 12,000 அவ்வளோ.
12,800 அவ்வளோதான் அன்லிமிட்டெட்.
அன்லிமிட் அன்லிமிட். அதான் முக்கியம். இது ஃபஸ்ட்டு 1000 போகிற கூட கொழும்பு தான்.
இப்போ வேகனருக்கு வந்து இப்போ அண்ணாட வேகனர் போனனாலும் 12,800 தான்.
ஆ
ஆனால் வெளியில வந்து எவ்வளோ போகணும்னு சொன்னா எங்க திவானு நீங்க கேட்ட வேகனருக்கு எவ்வளோ சொன்னாங்க கொழும்பு போகிறதுக்கு அன்லிமிட்டெட்?
சரியா 18 17 இது கணாலம்
ஆ ஒரு கிலோமீட்டர்
திவான் எழும்பி வந்து சொல்லி 7000.
இருக்கு.
இல்லை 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 திவானு வந்து கேட்டவன் போன கிழமை கேட்டவன் எனக்கு அந்த விலையில 18,000 சொன்னாங்க.
18,000
18,000 வந்து வெளியில வந்து கேட்குறாங்க. நாங்கள் 12,800 கேட்குறோம்.
12,800 அன்லிமிட்டெட் என்ன?
அன்லிமிட்டெட் எடுக்கிறோம். அவங்க அன்லிமிட்டெட் 18,000 கிட்டத்தட்ட 13,000 பார்த்தாலும் 5,000 ரூபா வந்து குறைச்சி தான் அதை எடுக்கிறோம். எதிர்காலத்துல சில டைம் இதை விட குறையும் வரலாம் சொல்ல இல்லை. அதானே
ஃப்ரீயாக வந்துடலாம். சரி
ஓ
ஃப்ரீயாக தான் கொடுக்க வேணாம் சார்.
அதான் அது கரெக்ட்.
பொறுத்தவரை ஃபியூவல் குறைஞ்சா குறைய
ஓ குறையுமா?
உங்களுக்கு ஃப்ரீயாக வேணா நீங்கள் கல்யாணம் கட்ட வேண்டியது.
ஆ ஆமா பால் விடுறாங்களா?
தாய்க்கு தான் இந்த வேலை நேரம் கலைக்கிறான்.
ஃபஸ்ட்டு அண்ணா என்ன
Thanks தம்பி.
என்ன கூட இருக்குன்னு பார்த்துருக்கோம். ஓகே
சட்டி காய்ச்சின சட்டி சின்ன சட்டி தானே.
அதான் அதான் அதான்.
அடே பானை
இந்த பால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நம்மளோட டூரிஸ்ட் அவ்வளோ டேஸ்ட்டாக என்ன ஒருத்தர் மனத்தை கஷ்டப்படுத்தா போகணும் வேணே.
விலையில இப்போ கூட இருக்காண்ணா காரு?
இல்லை இல்லை இல்லை, உண்மையாக குறையாக தான் இருக்குது. இப்போ நானே யோசிச்சா இந்த காரை விட்டு எடுத்துட்டு போக மாட்டேன் யாழ்ப்பாணத்துக்கு. உண்மை குறையாக தான் இருக்குது சீரியஸாக. நான் எனக்கு செய்கிறேன்.
அதே மாதிரி இப்போ கிளிநொச்சிலேருந்து கேட்டவங்க எவ்வளோ எடுக்கணும்னா 12,800 ரூபான்னு சொன்னார் காருக்கு.
அதான் கிருஷ்ணா, நம்ம இப்போ இதே அவங்க கஸ்டமரோட டிரெக்டாக வரும்போது ஃபோன் பண்ணும்போது நம்ம டிரெக்டாக சொன்னோம்னா ஓகே. சில சில நேரம் இப்போ நம்ம விலையில சொல்லும்போது சில வேறு பிரச்சனைகள் கோபங்கள் தானே.
மற்றவங்களும் சில கோபங்கள் பிரச்சனை வரலாம்.
அப்போ அதான் நாங்கள் நிப்பாட்டி
போதாங்க வார இருக்கிறேன்
சில பேர் வந்து இப்போ 65 ரூபா எடுக்கக்குள்ள வந்து நான் 25 ரூபாக்குள்ள என்ன எந்த அளவு குறைச்சிருக்கான்னு அவங்களுக்கு கடுப்பாகும், கோபம் வரும்.
இருந்தேன். அண்ட் அதெல்லாம் நாங்கள் இது ஓகே நீங்கள்
அப்போ அதனால வந்து விலையெல்லாம் சொல்லல, நீ கேட்டதுக்கான என்ன சொல்லத்தானே வேணும் எப்படி
சொல்ல தலைவன்
இல்லை மற்ற தம்பி, இதில் வீடியோவில் நீ கட்டாயம் சொல்லத்தான் வேணும்.
சொல்லு. ஓ
ஏன்டா இதுதானே உங்களோட மெயின்
ஓ, அதான் மெயின்.
ஓ அது சரி அது சரி.
ப்ரொமோஷன் இது வந்து விளங்குது. அப்போ அதை பார்த்தா தானே வந்து ஒரு மெயினான ஒரு டிசைர் ஒன்று வேறு உங்களுக்கு எடுக்கணுமெண்டு.
ஓ
கிருஷ்ணா சொல்ற மாதிரி கஸ்டமரும் என்னோட சொல்லுவாங்க, போய் இப்படிதான்
அதான்.
ஐயா இப்போ நானே இப்போ போய் நாளைக்கு தான் வேலை அனுப்பேன்.
நாங்கள் எடுத்திருக்கேன் நாங்க.
ஓ உண்மைக்கு பயங்கரலாம் ஆமாடா. என்ன ஆனால் அங்கேருந்து இங்கே வந்து எடுக்கிறான்னு நட்டமாக இருக்கும் இல்லையா?
இல்ல இல்ல இப்படிதான் இப்போ ஏர்போர்ட்ல இருந்து மட்டக்களப்பு வரப்போறாங்கன்னு சொன்னா வந்துட்டு இங்க நாங்க போயிட்டே ஏற்றி வரோம் நாங்க.
மற்றபடியா ஐயா ம் உண்மையா லாபம்.
ஏன்னா எல்லாத்துக்கும் அப்படிதான்.
ஐயா
மட்டக்களப்பு தான் எங்கனாலும்
இப்போ என்னன்னா எதிர்காலத்துல ஒரு 5-6 மாசத்துக்குள்ள வந்து நான் கட்டுநாயக்காவில வந்து ஒரு பிரான்ச் வந்து திறப்போம். அது வந்து எங்களுக்கு ஈஸின்றதுக்காக வேண்டி. உதாரணத்துக்கு நாங்கள் இப்போ ஒரு ஆள் நாங்கள் ஏற்ற போறோம்னு சொன்னா இங்கிருந்து நாங்கள் டீசல் அடிச்சு போகணும், என்ன போயிட்டு தான் போகணும்.
உண்மைதான் உண்மைதான்.
இப்போ அங்கேயே இருக்கணும்னு சொன்னா
அங்கே பிரான்ச் இருந்தால் அங்கே கால் பண்ணி சொன்னால் அது உங்களுக்கு இதாக இருக்கும்.
உடனே பக்கத்துல இருந்து ஏற்றிடக்கூடிய மாதிரி அது எவ்வளோ வேகமாக வந்து செய்யணுமோ அவ்வளோ வேகமாக செய்வோம்.
ம் ஐயா மற்றது அந்த ஒன் சைடா ஒன் வேயா போகிற கடை இங்கேருந்து போகிறீங்க அங்கேயே நின்றுடலாம். அடுத்த ஒரு காய எடுத்து இல்லாட்டி விட்டுட்டு உடனே ரிட்டர்ன் வரணும்.
அதுதான் அடுத்து டிரைவரும் பாவம் தானே என்ன.
ம்
இப்போ வந்து ஒரு வண்டி இப்போ வெளியில நிற்குது, இப்போ இப்போ அம்மாந்தோடையில நிற்குது. அவங்களுக்கு இப்போ நாங்கள் விலை குறைச்சி கொடுத்துடையா தான் ஒரு 10 நாள் முதலாம் தேதி வருவாங்கண்ணா, முதலாம் தேதி வருவாங்க. இப்போ நிறைய நாள் இல்லாமல் வந்து எடுக்கிறாங்க விலை குறைச்சி கொடுக்குறபடியால உண்மையில சந்தோஷம். உங்களுக்கு மன திருப்தியானே விலை இல்லை கூடமா இருக்கா?
எல்லாருக்கும் எல்லாம் நல்ல குறை
எந்த வேறைக்கும் ஒன்று எடுப்பான்னு போலாங்க நாளைக்கு நாளைக்கு ஓ
அவர் போயிட்டு வந்தாருண்ணா வேற எடுத்து
எடுத்து போயிருந்தேன்.
போயிட்டு வந்து பாத்தியா?
அவர் போயிட்டு வந்தார்.
ரெண்டு தரம் போயிருந்தேன்.
இன்றைக்கும் சில டைம் தான் போறாங்க கொழும்புக்கு.
அப்ப நீ தான் கதைக்கணும் அவன் சேவையை பற்றி முக்கியம்.
தெரியும் தானே அண்ணா, தெரியும் தானே. என்ன
இவன் நான் கொண்டு வந்து ஓடிட்டு போனான் இல்லாட்டி
ஓடுவான் அவன், ஆள் பயங்கர டிரைவர் ஆள்.
ஆ
இல்ல இல்ல வேன் கொண்டு போயிட்டு வந்தோம்.
உண்மையாவா?
ஓ சீரியஸ்,
ஏர்போர்ட் போயிருந்தேன் நாங்கள்.
சரி
போன வேலை போயிட்டு வந்தோம், ஏர்போர்ட் போயிட்டு வந்தோம். நல்ல டிரைவர்.
ஆ
அப்ப கிட்டத்தட்ட 10-15 ரூபா வந்து வேலை செய்யறோம். இவர்ற கடை தான் பக்கத்துல இருக்கிற கடை.
பக்கத்துல அதே மாதிரி காட்டிக்கலாம்.
ஓ ஓ காட்டுமா அம்மா காட்டுமா. பாத்தீங்கன்னா இப்போ திருப்பியும் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா எங்களோட ஆஃபீஸ் வந்து ஓப்பன் ஆகி வந்து இன்றைக்கு காலையில் என்ன பெரிய காலையில வந்து நாங்க ஒரு ரிப்போரம் இவங்க கனடாவில இருந்து வந்திருக்காங்க. நாங்க இலங்கையில கண்டி நுவரெலியா இருக்கக்கூடிய நல்ல இடங்களை வந்து சுத்தி காட்டுறோம் இவங்க ரெண்டு பேரும். அதே நேரத்துல இவரும் வந்து அவங்களோட சொந்தம் தான் என்ன தனேசனா வந்து சொல்லி வந்து அனுப்பியிருக்காங்க. உண்மையிலே ஒரு கிஃப்ட் எல்லாம் வந்து கொடுத்து அனுப்பியிருக்காங்க. தனேசனாவுக்கும் அடுத்த சுதனண்ணாவுக்கும் வந்து நன்றிகளை வந்து சொல்லிக் கொள்றோம். சரியோ? அடுத்து மகளா? அக்காவுக்கும் நன்றி சொல்றேன் வந்ததுக்கு. பண்ணி ஏர்போர்ட் போகக்கூடிய முதலாவது ஆளும் அவங்க தான். இப்போ இன்றைக்கு பின்னேரம் 5 மணிக்கு போகிறாங்களே, நாங்கள் தான் வந்து கூட்டிக் கொண்டு போகிறோம். விலையெல்லாம் ஓகே தானே? ஓகே. அதே மாதிரி நாங்கள் அம்மாவை சொன்னம்மா வந்து ஆரம்பத்தில் என்ன, நாங்கள் முதலாவது கஸ்டமர் வந்தபடியால் வந்து நாங்கள் இலவசமாக வந்து ஒரு ட்ரிப்பை வந்து நாங்கள் கொழும்பு கூட்டிட்டு வருவோம்னு சொல்லிட்டு அவங்களோட மகளை வந்து கூட்டிட்டு விட்டுட்டு வந்தாச்சு. என்னம்மா ஓகே தானே? சந்தோஷம் தானே? அவனே இப்போ ரெடி தானே? என்ன சந்தோஷம். வாழ்த்துக்கு சொல்லுங்களேன் எங்க கம்பெனிக்கு.
வாழ்த்தியாச்சு தானே.
அதான் திருப்பி வீடியோல இருக்கா சொல்லுங்களேன்.
கம்பெனி நல்லா வளர வாழ்த்துக்கள்.
நன்றி அம்மா. இப்போ வெயிலுக்குள்ள வந்து நிற்கிறாங்க பாருங்க, உள்ள போயிட்டு இருங்கம்மா, இருங்க.
இல்லை பரவாயில்ல.
சந்தோஷம். வாங்க அப்படியே அந்த கடையை கடை பாருங்க. பக்கத்துல எங்கட அந்த இலவச போக்குவரத்து சேவை வாகனம் கொண்டு போக போறதா பக்கத்துல கடை தான். இதை போட்டு பாருங்க. கிட்டத்தட்ட ரெண்டும் வந்து ஒரே டைம்ல தான் திறக்கிறது இருந்தது. ஏன்னா அந்த போட்டுற கடரை பார்த்தா மாற்றிட்டு கருப்பு பின்னுக்கு வெக்டோன் பார்த்தீங்களா?
ரெண்டும் கருப்பு
லேடி ஃபேஷன் டெய்லரிங் சொல்லிட்டு அதுலேயே வந்து தொலைபேசி இலக்கம்லாம் இருக்கு. நீங்க நேரடியாக வந்து உடுப்பு தச்சு கொள்ளலாம். இன்னும் வந்து உடுப்படுத்து போப்பாங்க. வாங்க பாருங்க, இவங்க தான் வந்து இந்த கடைக்குரிய முதலாளின்னு அவங்கள்ட்ட கேட்டுக்கொள்ளலாம். நீங்க இதில் பத்தி உங்களோட இதில் பத்தி சொல்லுங்க. நீங்க
என்ன உடுப்பு கடை தானே என்னது?
இது வந்து எல்லாம் பேரும் சொல்லுங்க.
எங்களது வந்து துணிகள் இருக்கு, அதோட டெய்லரிங்கும் சேர்த்து செய்கிறோம். இப்போ கஸ்டமர்ஸ் வந்து இங்கேயே வந்து துணிகள் எடுத்துக்கொண்டு அவங்க அங்கேயே தைக்க தரலாம். அதோட வந்து வெளியிடத்துல இருந்தும் அவங்களுக்கு பிடிச்ச துணிகள் வாங்கி கொண்டு இப்போ ஃபோனில் டிக்டாக்ல எல்லாம் ஒரு வீடியோ பார்த்துட்டு அதே ட்ரெஸ் தைக்கணுமென்று ஆசைப்பட்டாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அந்த ஃபோட்டோவை தந்தாலே போதும், நாங்கள் அதே மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா உடனே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதா இருக்கும். இப்போ இன்றைக்கு ஓமா ஓமா இன்றைக்கு
உடனே தச்சு தருவீங்களா? ஒன் டே சர்வீஸா இல்லை? ஒன் டே சர்வீஸ். இன்றைக்கு காலையில் வந்தால் இரவு.
ஒன் டே சீசன்னா கொஞ்சம் கூட வரும்.
காலையில தந்து
ஆ
ஒன் டே சீசன்னா கொஞ்சம் கூட வரும்.
என்னென்ன இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன்னு சொன்னா இப்ப திடீரென்று தானே போய் ட்ரெஸ் எடுப்பாங்க.
சரி,
எடுத்துட்டு சாரி பிளவுஸ் எல்லாம் தைக்கணுமெண்டா அவசரப்பட்டு ஒரு இடத்த கொடுத்து லேட் ஆகும்.
ஓ
அப்ப எங்கிட்ட கொண்டு வந்தா நாங்க உடனே கொடுக்கக்கூடிய மாதிரி
உடனே தச்சு தான் தருவீங்க என்ன?
நீங்க என்னடா செய்றீங்க அப்படி?
செய்வோம்.
நீங்க உடனே செய்றீங்க என்ன? வேற ஒருத்தர் லேட் ஆகும், உங்கள்கிட்ட தந்தா உடனே தருவோம். அது இப்படிதான்ப்பா.
அது மற்றவங்க கொஞ்சம் வித்தியாசமா இருந்தா வியாபாரம்
ஆக்கள் ஆக்கள் வச்சு தானே செய்யறோம்.
நாங்க
போகும்.
இல்ல, வேலைக்கு வந்து வேற ஆக்கள் வச்சு தான் செஞ்சு
ஆ வேலைக்கு ஆகல் இருக்கு நிறைய பேர் என்ன?
ஓமா ஆமா ஒரு அக்கா
ஆ ஆகல.
ஓ.
தச்சு கொண்டு இருக்காங்க.
ஆ
அப்ப நான் கட் பண்ணி கொடுத்தா அவங்க தைப்பாங்க.
நீங்க தைக்க மாட்டீங்களா?
தைக்கல அதான் அப்ப நான் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
நீங்க பாப்பீங்க மேலால மெயினா.
ஓமா ஆமா.
ஓகே ஓகே. உங்களோட இதுல வந்து செய்வாங்க.
ம்.
உங்களோட தலைமை
அதுக்காக இப்ப உடனே தச்சு தரேன்றதுக்காக ரேட் கூடன்ட்டெல்லாம் இல்லை, அதே விலைதான்.
இல்ல இல்ல,
அதே விலை தானே?
ஓமா.
ஓகே.
எல்லாம் கேர்ள்ஸ்ல இது மட்டும் தானே?
சரியா வேற ஓ கேர்ள்ஸ்ல தான் கேர்ள்ஸ்.
வேலை வாய்ப்பு எதுவும் கொடுப்பீங்களா இங்க?
உங்களுக்கு இல்ல.
கேர்ள்ஸ்
கேர்ள்ஸுக்கு எத்தனை கொடுத்தா கொடுப்பாங்க, உங்களுக்கு இல்ல.
இப்ப உடுப்பு தைக்கக்கூடிய பிள்ளைகள் இப்ப எங்கட ஏரியாவுல பக்கத்துல இருக்கிற பிள்ளைகள்ண்டா தான் ஓகேயா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து போறதுல கஷ்டமா இருக்கும் தானே தூர இடம்.
ஆ
அப்ப பக்கத்துல இருக்கிறார்கள் தொடர்பு கொள்ளணும் சொன்னாலும் எங்களோட கடைக்கு நேரடியா வரலாம். வந்தா நாங்க கொஞ்சம் பார்ப்போம் என்ன மாதிரி அவங்க தைக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு வேலைகளை கொடுப்போம்.
அப்படின்னு.
அந்த இதை சொல்லுங்க, என்னென்ன தச்சு கொடுப்பீங்க சொல்லுங்க. சாரி ப்ளவுஸ் அந்த
ஓ
லேடிஸுக்குரிய எல்லா ட்ரெஸ்ஸும் தான். இப்ப சொல்ல போனா சாரி, பிளவுஸ், சட்டை, சல்வார், டாப், என்ன ஆரி ஒர்க்கும் செய்யறது தான்.
ஆரி ஒர்க்கெல்லாம் சரிங்களா?
இன்னும் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணல. என்னன்னு சொன்னா எனர்ஜி இல்லாததால கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணல.
ஆஹா, எதிர்காலத்து செய்வீங்க.
ஆனா செய்வோம் எதிர்காலத்துல.
கூடிய சீக்கிரம் என்ன நீ கல்யாணம் கட்டினா அப்புறம் அது நடக்காதா?
உங்களோட கல்யாணத்தை செய்வோம்.
சரி, ஓகே, கண்டிப்பா.
அவன் கதையை பாத்தியல, அது நடக்காதா?
அப்ப அண்ணா சொன்ன கிருஷ்ணா சொன்னதுக்கு என்ன கல்யாணம் கூடிய வேலையெல்லாம் செய்வீங்க.
அண்ணாட கல்யாணத்துக்கு போவோம், நீங்க கவலைப்படாதீங்க.
ஓ இங்க வா,
சரியா?
என்ன
இந்த எனக்கு என்னடா என்ன டவுட் கிளியர் பண்ணுங்க.
கல்யாணம் நடக்கு நடக்கு.
இந்த கடை இது உங்களோட கடைனா?
எது?
இந்த கடை
இல்ல நம்மட மாதிரி தான். எதிர்காலத்துல சொந்தமாக போறாங்க அவங்க எல்லாம். அப்ப விளங்கி கொள்ளுங்க.
இப்ப அனுசன வீட்டுல அனுசனம் நானே யோசிக்க பாக்குறேன்.
இல்ல இல்ல விளங்கும் தானே. அப்ப நான் ஒரு நாளைக்கு சொல்லுவேன் தானே.
மற்ற இதெல்லாம் சொல்லுவேன், இவன் வீடியோ அவன் கட் பண்ணி வச்சு கதை வேற கிடையாது, எவ்வளவு நீங்க போடணும். சாரி பிளவுஸுக்கு எவ்வளவு எடுக்கிறீங்களாக்கா?
சாரி பிளவுஸுக்கு வந்து லைனிங் பிளவுஸுக்கு 800 ரூபா எடுக்கும். அதோட வந்து எதுவும் ஆட் பண்ணணுமா உங்களுக்கு லேசுகள் அப்படி மேலதிக வேலைகளுக்கு அதுக்குரியதா
அவங்கள்ட்ட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மெயினா
மெயினான பிளவுஸ்களுக்கு லைனிங் பிளவுஸுக்கு 800 ரூபா.
இப்போ இந்த திங்கள் முதல் வெள்ளி வேறையா கடை ஓப்பன் இல்லை ஞாயிறுலேயே ஓப்பன் பண்ணுறீங்களா?
ஞாயிறு வரைக்கும் ஓப்பன் பண்ணி
ஞாயிறுல லீவ் இல்லை. அப்போ எனி டைம் வரலாம்.
ஒரு 3 மணி போல.
ஆ, ஹாஃப் டே என்னண்ணா? அப்படியா?
இவங்க கேட்கிற பார்த்தா 4 மணி தான் ஃபோன் பண்ணுவாங்க. நல்லா இன்டர்வியூ எடுக்காங்க.
செய்யறாங்க.
மீடியா மீடியா
சர்ப்ரைஸும் அதுவும் மங்காள. இது வந்து Okay okay okay.
டெய்லரிங்.
சரி, ஓகே, எல்லாருக்கும் தேங்க்ஸா இதுக்கு.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு, வாழ்த்துக்கள். உங்களோட பிசினஸ் மேலும் மேலும் வளரணும் நாங்கள் வாழ்த்துக்கள்.
அவங்கள கர்ப்பிணி பெண் தான், குழந்தை நல்லபடியா பிறகு.
அப்புறம்
நன்றி, வணக்கம். விடைபெறுவோம்.
இந்த ஃபேன்ஸ் மார்கள் இருக்காங்க கூட பேர் 18,800 ஃபேன்ஸ் மார்கள் இருக்காங்க. இந்த டிக்டாக்ல ஃபாலோ பண்றாங்க. எல்லாரும் கேர்ள்ஸ் தான், அர்வாசியா பாய்ஸ்.
எல்லாரும் கேர்ள்ஸ், அரவாசி பாய்ஸ்.
எல்லாருமே லைக்,
எல்லாரும் லைக்,
எல்லாரும் லைக் பண்றாங்க, கமெண்ட் பண்றாங்க, ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை.
கல்லடி பீச் போய் ரிவிஷன் இப்போ வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரியா? உங்களுக்கும் வீடுகளுக்கு இப்படி கிஃப்ட் கொடுத்து சர்ப்ரைஸ் செய்யணும்னா இவர் நீங்கள் கண்டக்ட் பண்ணிக்கொள்ளலாம். மிக்கியோட வந்து சிறப்பாக செஞ்சு தருவாங்க. கண்டக்ட் பண்ணுற நம்பர் வந்து
075 65 91 125.
அந்த நம்பர் தானா?
ஆமா, அந்த நம்பர்.
075
அதே போல எங்களை விட சீனியர் நீங்க என்ன சர்ப்ரைஸ் உங்களை பார்த்தா நாங்க பழகணும்.
65 91 125.
உண்மையிலே தானே எங்களுக்கு புதுசு இது. உண்மையை தானே சொல்லணும்.
நீங்க அவரோட தொழிலுக்கு வேட்டு வைக்கணும் தொடங்கணும். உண்மையை சொல்லுங்க.
இல்ல இல்ல, அப்படி இல்ல,
அப்படி இல்ல. ஓர்டர் எல்லாருக்கும்
எல்லாருக்கும் அதான்
இவங்கள பிடிச்சவங்க அவங்கள்ட்ட ஓர்டர் எடுப்பாங்க, எங்களை பிடிச்சவங்க
உங்களை பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது அதாவது மாற்று கருத்து இல்ல தானே.
அதே மாதிரி
தலைவனை பிடிச்சவன் கோடி பேர் இருக்காண்டா. தலைவனை பிடிச்சவங்க முக்காவாசி பேர் பொம்பளை ஃபாலோவர்ஸ்.
தலைவனை பிடிச்சவங்க, தலைவன் இப்ப தெரிந்தானே, இவங்களை பார்க்கணும் வேண்டி ஆசரிக்கிறவங்களும் உங்கள்ட்ட ஆர்டர் எடுப்பீங்க.
வெடி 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 நான் வெளுத்தணும் படி நீங்க கொடுத்துங்க.
சரியா? உங்களோட வீடுகளுக்கு டினுஷன் வருவாரு. அதே மாதிரி நம்மட அண்ணா, உங்களில் ஒருவன் அண்ணா அவரும் வருவாரு. சரியா? அதே மாதிரி அம்மா சர்ப்ரைஸ்.
உங்களை
சரியா?
ஐயோ கொஞ்சம் வாங்கடா.
இவாங்க.
ஓ என்ன நடக்குது?
சரியா? ஓகே ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
கிஃப்ட் கொடுத்தேன்.
அதான் இப்ப என்னன்னு சொன்னால் எங்களை விட என்ன நீங்க நிறைய சர்ப்ரைஸ் செய்திருக்கிறேன். உங்களோட வீடியோ பார்த்தா நாங்க எப்படி எப்படி செய்யலாம்னு எங்களுக்கு ஐடியா வரும். என்ன உண்மைதான். நீங்க வந்து எங்களை சப்போர்ட் பண்றீங்க. புதுசா ஆரம்பிச்ச எங்களுக்கு என்ன ஒரு இதுவும்
அப்படி இல்லை,
கண்டிப்பா
இல்லாம
அதாவது அதுதான் உண்மையிலான பழக்கம்.
மட்டக்களப்புல எல்லாரும்
அதாவது பின்னுக்கு வாரவங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறவங்களுக்கு வழி விடணும், விட்டா தானே போக முடியும்.
எல்லாரும் செய்யத்தானே வேணும், எல்லாரும்
எங்க மேல
எல்லா துணியும் எல்லாம் செய்த வேணும். அப்ப இந்த கடை இருக்கின்றதுக்கு நம்ம இன்னொரு கடை ஓப்பன் பண்ண இருக்கிறாங்க. ஒரு கடை
அதுக்காக வேண்டி நீங்க வாய்ஸ் வந்து இன்னொரு
இப்ப அதே மாதிரி தான். இப்ப நீங்க
இல்ல இல்ல ஒரு
டிராவலிங் தொடங்க போறேன்.
நிறைய இடத்த பார்த்திருப்பேன், அதே மாதிரி தான் நிறைய இடத்த பார்த்திருப்பேன்.
கதையில சொல்றேன், என்ன ஒரு கதையில சொல்றேன் நான்.
உடுப்பு கடை வந்து லைன்ல ஒரு 20 கடை இருக்கும். சரியா?
ஆ
அதே மாதிரி தான் இந்த தொழிலும் எத்தனை நாள் இருந்தாலும் எல்லா கடைக்கும் எல்லாரும் போவாங்க தான். அதே மாதிரி தான் இவங்களை பிடிச்சவங்க உங்கள்கிட்ட ஆர்டர் எடுக்கலாம், என்ன பிடிச்சவங்க என்னட்ட, அதே மாதிரி பதுவை பிடிச்சவங்க பதுட்ட ஆர்டர் எடுத்துக்கொள்ளலாம்.
இன்னொரு
உங்களோட கடைக்கு
எல்லா நாளும் எல்லாருக்கும் பர்த்டே வருதுதான்.
சப்போர்ட் இருக்கு என்ன தெரியுமா? ஏண்டா இன்னொரு சப்போர்ட் இருக்கு என்னன்னு தெரியுமா? இதுல இப்போ அந்த ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 ஓர்டர் ரெண்டு 5 ஓர்டர் செய்யல அது.
செய்யல
அப்ப நாங்களுக்கு அவங்க சப்போர்ட்டா இருக்கும் என்ன?
எனக்கு ஒரே ஒரே டவுட்ரா, இதுல அவங்களுக்கு உங்களை பிடிக்குதா இல்ல நீங்க செய்யற வேலை பிடிக்குதா?
வேலை வேலை பிடிக்குது, வேலை பிடிக்குது ப்ரோ.
ஆளுக்கா நீங்க அவனை பிடிச்சேன்னு சொல்ற, உன்னை பிடிச்சேன்னு சொல்ற, இவனை பிடிச்சேன்னு சொல்ற.
அதாவது
ரெண்டுமே இருக்கு. இப்ப நான் வந்து இப்ப அறிமுகமான நிறைய பேருக்கு இப்ப ஹெல்பிங் வீடியோ போட்டோம். அப்ப அந்த ஒரு நல்ல விடயம் செய்ததால நிறைய பேருக்கு தெரிய வந்து பிடிக்க வந்தது. அதானே ரெண்டும் சொல்லலாம்.
ரெண்டும் சொல்லலாம்.
ஓகே,
கூடிய சீக்கிரம் அவரும் ஆரம்பிப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஆல்மோஸ்ட் ஆரம்பிச்சாரு பக்கமா.
அதே மாதிரி voice of Anushan surprise gift அது இப்ப ஸ்டார்ட் பண்ண மட்டும் தான் தெரியும்.
அது அவரும் இருக்கிறாரு.
அதுக்கு பிறகு அது மறைஞ்சிட்டு
திரும்ப
திரும்ப திரும்ப இண்டையில இருந்து திரும்ப வர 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 சரியா, திரும்ப இண்டையில இருந்து ஸ்டார்ட் பண்றாரு.
எப்படி சந்தோஷமா இருக்கியா?
நல்ல சந்தோஷம்.
ஃப்ரீ ஆயிட்டே ஓகேவா?
எங்கடா உங்களுக்கு சாப்பாடுல தந்தா தானே ஃப்ரீ.
ஃப்ரீ ஆயிடு. ஃப்ரீ என்னன்னு சொன்னா இப்ப யூடியூபர்ஸ் மாதிரி என்ன கொண்டு வந்து அவனுக்கு கிஃப்டா அதை இதை கேட்கணும் கேட்டா.
அவங்க வந்தே ஒரு கிஃப்ட் தான்டா. அதாவது ஒவ்வொரு யூடியூபரும் 10,000 பேர் சமன்
சமன். அதான் அது சரி. அது உண்மையில ஒரு பக்கமா இருந்தாலும் நான் வரும்போது வந்து ஏதாவது ஒன்று வேண்டிட்டு வரணும் அப்படின்றதுக்காக வேண்டி நின்று ஜோதிச்சு கொண்டு வந்தேன்னா எடுத்தோடனே நம்மளோட தம்பி ஆசன் தம்பிட்ட வந்து ஐடியா கேட்டு என்ன வேண்டி கொண்டு கொடுக்குறான் நம்மளோட அத்தானு கண்டு. ஆசன் சொன்னா அண்ணா ஒன்று வேண்டிதாங்க, காசு செலவழிக்காங்க, நீங்க வேஸ்ட் பண்ணாங்க, நீங்க வாங்க.
வந்தாலும்
இல்ல அது சரி. அதான் உண்மையிலே ஆசன் தம்பி வந்து நம்மளுடைய ஒரு அன்பான ஒரு ஆள். அப்போ சில சில இதுகள் வந்து நான் உரையாடி கொள்வோம். அண்ணா அப்படி நான் வந்து நீங்கள் வாங்க வந்து எப்படி நாங்கள் நிற்கும் பால் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓடி போய் அப்படியாங்க வந்திருந்தோம். சரி ஓகே. இப்போ அடுத்து வந்து நம்மளோட அத்தாண்ட லஞ்ச் டைம் சாப்பாடு சாப்பிட போகிறோம். இப்போ என்ன இப்போ எங்களை வந்து யூடியூபர்ஸ் மாதிரி வந்து ஃப்ரீயாக எங்கேயும் கூட்டி போகிற பிளான் அப்படி எல்லாம் ஒன்றும்
எல்லாம் இருக்கு. முதல்ல ஃப்ரீயா இங்கே சாப்பாடு கடை கூட்டி போகிறோம்.
முதலாவது
கடையை மூட வைக்க பாக்கிறேன்.
இல்லை அது சரி.
டேய் இவன் முதல்ல அந்த பலூன்ல வாங்கிடுங்கடா.
கண்ணில் ஊத்து.
ஓகே சரிதான்.
ஓகே சந்தோஷம்.
சந்தோஷம்.
சாப்பிட போவேன்.
கடவுள் திறந்து வேற லெவல். அதுல வந்து முக்கியமா வந்து இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அம்புலன்ஸ் சேவை உண்டு. அம்புலன்ஸ் என்ன இலவச சேவை, அதான் அம்புலன்ஸ் வேற லெவலில் தான்.
போக்குவரத்து சேவை, ஆம்புலன்ஸ்
நன்றி.
எங்களுடைய படுவாங்கிற பாலான்னு சொல்லலாம்.
கடவுளே.
இல்லை அப்படிதான் உண்மையிலே வேற லெவலில் தான்.
நன்றி நன்றி. என்ன செய்வோம் செய்வோம்
செய்வேன் கண்டிப்பா. நாங்களும் வந்து ஒரு கட்டத்துக்கு வரும்போது இப்படி சேர்ந்து செய்வோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரெக்கார்டிங் ஆடுதா? சரியா ரைட்டா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கடத்திறப்பு விழா வந்து பிரம்மாண்டமாக முடிஞ்சுது. கோலாகலமாக முடிச்சிட்டு வந்து அடுத்து வந்து கட்டாயமாக ஒவ்வொரு இந்த விழாவிலையும் வந்து முக்கியமானது என்னென்னா வயிறு தானே.
வயிறு விருந்து.
அதான் வயிறு.
வயிறு
விருந்து தான் முக்கியமானது தானே. இப்போ அடுத்து வந்து அந்த விருந்தை வந்து எங்கே ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய களுவாஞ்சிக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய ராஜ விருந்து அப்படின்ற இடத்துல வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா வர அதில் வீடியோ முன்னுக்கு காட்டியிருக்கேன் கதைக்கு இல்லை அவரோட. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பக்கத்தில் நிற்கிறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதலாவது எங்களுடைய மக்கள் நாயகன் யூடியூபர் சதீப் அண்ணா. எல்லாத்துக்கும் வந்து எங்களுடைய ரிலேஷன் வந்து அண்ணன் தம்பி, அதால பேரை சொல்கிறேன் சதீப் அண்ணா.
ஹாய் ஹாய் ஹாய். அன்பு தம்பி ரெண்டு பேரும் நம்மளோட கடும் பாசண்டாப்பா எல்லாம். அது என்ன ஒரு ஆளோட பழகும் போது விளங்கும் அங்க எவ்வளவு அந்த பழகுற விதம் அதான்
நம்ம கொடுக்குற அன்பு தானே நல்லா. அதான் முதலாவது. சரியா ஓடி வாரா நண்பன் வந்தா நம்மளோட ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்மளோட வீடியோவுக்கு வரான் தினேஷ்.
அதனால ஜினிஸ் தம்பி
நீ ஆளை பிடிக்கலாம் இருக்கிறா உன்னை.
இந்த புடிய இப்போ.
வா, வா, ஓடி, ஓடி.
சரியா பிடிக்குதா?
சரி ஓகே.
இனி இந்த கதை கூட பிடிக்கல.
பிடிக்கலான்னு இருக்கப்படா, இனி நமக்கு தான்.
ஓகே, நம்மளோட நண்பன் உயிர் நண்பன் தினேஷ் வந்து இருக்கிறான். மற்றது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டாங்க. அங்கே போத்தாமன் பசிக்கு ஏடா என்ன இவன்
போதாம என்ன போய் சாப்பிட்டா
சாப்பிடுவோம் தானே? சரி ஓகே வாங்க.
சரி ஓகே.
Welcome. எப்படி இருக்கீங்க?
நல்லா சொன்னீங்க.
நல்ல சுகமா. சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிடல.
ஏன் சாப்பிட இல்லை?
ஏன் சாப்பிடலைன்னா இப்ப தானே ஓட கொடுத்துருக்காங்க.
இப்பதானே ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. என்ன சாப்பாடு ஆர்டர் கொடுத்துருக்கீங்க?
என்ன சாப்பாடு என்ன கொடுத்தவர் தான் கேட்கணும். என்ன சாப்பாடு நாங்க கொடுக்கல.
நீங்க கொடுக்கவே இல்லையா?
என்னென்ன சாப்பாடு சாப்பிடுவீங்க?
என்னத்தை சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஒரே பிராட்டில ஓட கொடுத்து.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களில் ஒருவன் டியூட்டி அண்ணாட பேர் என்ன? பேர் தெரியல எனக்கு உண்மையா. அதான் பேர்.
பேர் நிதுர் சார்.
நிதுர்ஷன் தம்பி ரெனிஷன் நல்லா தெரியும். வேணே அடிக்கடி நம்ம எங்கடா ஒன்று கத்தி கொண்டு இருக்கு. ஓகே, இப்போ வந்து தம்பியை தெரியும், அண்ணாவையும் தெரியும், அண்ணன் பேர் தெரியாது. உங்களுக்கு ஒரு யூடியூபர் தெரியும். மற்றது நம்மளோட அண்ணன் சொல்லலாம், நண்பன் அண்ணன் சொல்லலாம், அன்பு பிரகலாதன்.
இப்ப இவரோட பேரை சொல்லுவா பண்ணி.
நிதுர்ஷன்.
ஆமா.
என்ன பேர் என்ன? மைண்ட் இல்லையாடா? என்ன ஆச்சுட்டு இருக்கிறீங்க?
எப்படி சுகம் அண்ணா?
நல்ல சுகம், நல்ல சுகம்.
நல்ல சுகம். வேணே யூடியூப்ல அப்படி போகுதுண்ணா?
யூடியூப் எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியா போகுது,
கொஞ்சம் டவுன் தான். இப்போ எல்லாரும் டவுன் தானே, எல்லாருக்கும் அப்படி தான் போய் கொண்டு இருக்கு. என்னன்னு தெரியல, கொஞ்சம் நாளாக அப்படி டவுனாக போய் கொண்டு
நிறைய பேருக்கு நிறைய வேலைகள் இருக்கு. நம்ம போற வீடியோ எல்லாம் பாக்குறாங்கல்ல, என்ன செய்யறது? அதான்.
காலப்போக்கில் பார்ப்பாங்க எல்லாரும்.
ஆ
எங்கட அப்படி தானே போய் கொண்டு இருக்கு. 700 700 வியூஸ் போய் கொண்டு இருக்கு.
ஆமாம்.
என்ன மாதிரி தம்பி என்னடா ஒன்று டைலாக் ஒன்று சொல்லி காட்டணும் நம்மளா.
ஒரு மாதிரியா போகுது. கூமாப்பட்டி வாங்க, மாப்பிள்ளை விருந்துக்கு போங்க,
ம்
மாப்பிள்ளை விருந்து இதுக்கு மாப்பிள்ளை விருந்து இல்லடா, இது ராஜ விருந்து.
களுவாஞ்சிக்குடி ராஜ விருந்து, ராஜ விருந்து, மாப்பிள்ளை விருந்து எங்க இருக்கு?
ராஜ விருந்துடா, ராஜ விருந்து. இப்போ கல்முனையில், கல்முனையில்.
கல்முனையில். அதுக்கு போகணும்.
சரி ஓகே சோமா.
ராஜ விருந்து போவோம், சந்தோஷம்.
ஓகே, இப்போ போகிற வேலைக்கு
ஓ வேலைக்கு போகிறான். ஸ்கூல் முடிய தான் போகிறேன் 1:30க்கு.
முடியத்தான் பின்னேற டைம் தான் வேலை வேடா.
பின்னர் தான் ஜனம் மற்ற.
ஓகே ஓகே. நோக்கியா லைஃபெல்லாம் அப்படி போகுது?
லைஃப் லைஃப் எல்லாம் என்னடா இப்படித்தான் ஆலமரம் மாதிரி ஒரு இடத்துல நிக்குது, காத்தடிச்சாலும் புயல் அடிச்சாலும், ஆனா சாஞ்சு ஒழும்புது.
லைஃபை கேட்குறேன். ஆஹா ஆ ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க? ஒய்ஃப் நம்ம கேரளா ஒய்ஃப்.
சும்மா இருங்கடா. ஞாபகப்படுத்தி கேரளாவுக்கு டேய் தயவு செஞ்சு நான் சொல்ற ஒரு ஆள்கிட்ட போய் என் பாஸ்போர்ட்டை வேண்டி கொடுங்க முதல்ல. பாஸ்போர்ட்டை கொடுத்ததுக்கு அப்புறம் நான் சொல்றேன் கேரளா வைஃப் என்ன சொல்லுங்க, சரியா?
ரைட் ஓகே. முக்கியமாக கேட்கணும் நம்ம ரினோட லவ். ரினு வந்து இப்போ சீரியஸ் அவரை லவ் பண்ணி கொண்டிருக்கிறான் நம்ம சொல்லி வீடியோ போட்டிருந்தோம்.
எஸ்.
என்னடா என்ன மாதிரிடா போகுது லவ் எல்லாம்?
ஓ ஒரு மாதிரியா போகுது.
எப்படி என்ன என்கேஜ்மெண்ட்லாம் முடிஞ்சா?
ஓ எல்லாம்
ஒரு மாதிரியா நங்கால போகுது.
ஆ
சொல்லுங்களேன், சொல்லுங்களேன், என்னன்னு சொல்லுங்க.
ஏய் நீ ஒண்ணா உண்ட நானும் கேட்பேன் தானே கேள்விகள் சொல்லுங்க.
செலிபிரிட்டி தானே, நிறைய பிள்ளைகள் விரும்புங்கள உங்களை.
ஒரு மாதிரியா போகுது.
எங்கால போகுது?
பிரேக்கப் ஆகி பிரேக்கப் ஆகி போகுது.
மெசஞ்சர் மக்களே, இந்த ஃபேஸ்புக்கில் மெசஞ்சர் துறக்கலாம் இருக்காம். நிறைய பேர் கோல் எடுத்து டிஸ்டர்ப் பண்றாங்க, என்ன லவ் பண்ணுங்க லவ் பண்ணுங்கன்ட்டு.
டிஸ்டர்ப் பண்றாங்க.
இல்லை மெசேஜ் பண்ணுறாங்களா? லவ் ப்ரொபோசல்
ஓ மெசஞ்சர் திறந்தாலே ஒரு நாளைக்கு ஒரு 10-15 கோல் வருதாமே. கேர்ள்ஸ் மட்டும் சொல்றேன்.
கேர்ள்ஸ். இல்லை அவன் சரியா இப்போ வந்து அவன் டிக்டாக்ல வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னா ரீச் நல்ல ரீச் கிடைக்குது.
கேர்ள்ஸ்லேயும்
இப்போ இந்த நார்மலாக வந்து நாங்களே வந்து சர்ப்ரைஸ் வீடியோலாம் போட்டு கொண்டிருக்கிறோம். அதுக்கு கிடைக்காத ரீச். அதுக்கு நான் சும்மா ஒரு கதைக்கு சொல்கிறேன், அவன் திறமை என்ன. இப்போ நான் வந்து ரீல்ஸ் எல்லாம் செஞ்சது கிடையாது. சரியா? சர்ப்ரைஸ் வீடியோ தான் நம்ம யூடியூப் டிக்டாக்ல போட்டு கொண்டிருக்கோம். யூடியூப்ல தான் நாங்கள் வந்து வீடியோ மேக் பண்ணி போடுறோம். டிக்டாக்ல நான் இது வரைக்கும் வந்து மினக்கட்டு டிக்டாக்ல நான் ரீச் ஆகணும் அப்படின்னு நினைக்கல.
அடுத்தது என்னன்னு சொன்னால், நீங்க வந்து ஒரு பார்வையாளரா சொல்றீங்க. உண்மையிலேயே இப்ப உண்மையிலேயே ரினுவை வச்சு நான் கண்டென்ட் செய்யறது எனக்கு தான் மெனக்கெடு தெரியும்.
ரொம்ப தெரியுமே
அதனால நீங்க நல்லா இருக்கு தானே சட்டப்படி இருக்கு.
உண்மையா சட்டப்படி ஏன் தெரியுமா? அவன் மினக்கிறான், அவன் மைண்ட் வரணும் தானே.
ம் ம்
நம்மளை எல்லாரும் பார்க்குறாங்களா இல்லையான்ற ஒரு மைண்ட் வரணும். மற்றது அடுத்து வந்து நம்மளை நம்மளை கட்டுப்படுத்தி கொள்ளணும். இப்போ வாரம் வந்து என்னடா காமெடி செஞ்சுட்டு போறான், காமெடி பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் கழிச்சிருப்பாங்கல்லடா.
ஓ
அப்போ அதெல்லாம் நம்ம வந்து கணக்கில் எடுக்க கூடாது.
கணக்கில் எடுக்கிறல.
சல்லி வெளியன்ற மைண்ட் போயிடும்.
எவ்வளவு பேர் கொமெண்டுகள் அடிச்சிருக்காங்க.
ம்
அதை அதை
பார்க்குறேன், அவன் பார்க்குறேன், அவனோட வீடியோ நான் மினக்கட்டு பார்க்குறேன்.
ம் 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 ம்
நல்லா நல்லா இருக்கு. என்னன்னு சொல்றேன், இப்போ அந்த ஒரு விஷயத்தை செய்யறான்னு சொன்னா அந்த ஒரு பார்க்குறதுக்கு ஒரு இது வேற வாசம் வரணும். வேணே சும்மா வந்து வீடியோ எடுத்து போடுறதுல அர்த்தம் இல்லை.
ம் இப்ப என்னன்னு சொன்னா எல்லாரும் அந்த வேலைகள் டென்ஷன் ஓடி திரியிறாங்க. இப்ப எங்கட வீடியோ பண்ணி பார்க்கக்குள்ள அவங்களுக்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணும், சிரிக்கணும்.
ரிலாக்ஸ். கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன எல்லாரும் பொதுவா விரும்புறது அந்த நகைச்சுவையை தானே.
ஆமா ஆமா ஆமா.
கேமராமேன் நானும் உங்களுடைய சப்ஸ்கிரைபர் தான்.
அப்படியா, நன்றி.
ஓகே, நான் வந்து பொதுவாக
நானும் அதான் இதுல இருக்கிற யாரையும் தெரியாதுன்னு சொல்லல தானே. எல்லாரும் வீடியோ போறீங்க, எல்லாரும் ஃபேமஸான ஆட்கள் தானே, எல்லாரையும் எல்லாருக்கும் தெரியும்.
யூடியூப் பார்க்குறீங்களாண்ணா? தெரியும், பார்க்குறீங்களா?
ஓ பாக்குறேன் நான். ஆமா ஆமா.
ஓகே. ஆ ஓகே ஓகே,
ஆ ஆ ஆ சரியா.
பாய் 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 பாய், போயிட்டு வாங்க.
சாப்பிட்றீங்களா?
ம்
ஆனா மேல வினுவ நினைக்கிற பேர் பெருமாண்டா, ஏன் தெரியுமா? அவன் திறமைக்கும் வந்து அவனுக்கு மேலான ஒரு திறமையை கொண்டு வரான், வெளிக்கொண்டு வரான். என்ன உங்களோட சேர்ந்ததுல இருந்து கொஞ்சம் வித்தியாசமா ட்ரை பண்றதுல உங்களுக்கு சந்தோஷம்.
ம் ஆமாம். ம்
அப்படி கண்டினியூ பண்ணிட்டு போறீங்க. அவன் என்ன கதைக்கிறான்றது எல்லாமே வந்து நம்ம மைண்ட்ல எடுக்கக்கூடாது.
ம்
அவன் நம்மளை வந்து நக்கல் அடிக்கிறானே, நம்ம செய்யக்கூடாது, விடுவோம், எல்லாரும் நக்கல் அடிக்கிறாங்க, நம்ம எல்லாரும் மேலே காமெடியா தெரிகிறோம் அப்படின்லாம் தேவையில்லை.
ம்
உனக்கு தோன்றதை வந்து நீ செஞ்சுட்டு போ, சரியா? நீ என்னென்ன செய்ய நினைக்கிறோ
அப்படியே அண்ணாக்களை வழி அனுப்பி வச்சு விடுவோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
எல்லாரும் அனுப்பிட்டு வருவோம். என்ன கதைப்போம் வேணாண்டா.